நம்ம RaghavaLawrence மாஸ்டரே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Kanchana4 படத்தை பற்றி சூப்பரான அப்டேட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருக்காரு அவரோட எக்ஸ் தளத்தில். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம RaghavaLawrence மாஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ Kanchana4 படத்தோட ஒர்க்கில் பயங்கர பிஸியாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பேரலாக அவர் பார்த்தீங்கன்னா பென்ஸ் அண்ட் காலபைரவா, புல்லட் அப்படின்ற படத்தெல்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ புல்லட் அப்படின்ற படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இருக்கு. பேட்ச் ஒர்க் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம Kanchana4 படத்தோட அந்த ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 85 நாள் ஷெட்யூல் வந்து இப்போ எடுக்க போகிறாங்க. அடுத்த ஷெட்யூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த ஷெட்யூல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாங்கு. அதனால அடுத்த ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா ஒரு படமாக எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாரு நம்ம RaghavaLawrence மாஸ்டர். அதனால சீக்கிரமே பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் கிளம்ப போகிறாங்க. தென் RaghavaLawrence மாஸ்டர் பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் எந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட்டை போட்டு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பயங்கரமான எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காரு. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டுக்குரிய ஒரு படமாக உருவாயிருக்கு இந்த Kanchana4 அப்படின்றது உண்மையான விஷயம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணணுமோ அதை விட ஒரு படி மேலே தான் இருக்கும் இந்த Kanchana4. ஏன்னா தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு ஒரு ஹாரர் படத்தை வந்து இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க முடியாது. அந்தளவுக்கு ஒரு செமையான படத்தை எடுக்கிறதுக்காக பிளான் பண்ணி நம்ம RaghavaLawrence மாஸ்டர் இப்போ ரெடியாக இருக்காரு. தென் இப்போ ராஷ்மிகா வந்து மந்தனாவோட கால் ஷீட்டுக்காக தான் வெயிட்டிங். அவங்க உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா படத்தோட ஷூட்டிங் வந்து விறுவிறுப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்றது உண்மையான விஷயம். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.